ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலில் இருந்த கைப்பா பகுதியில் மாசமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இதனால் இந்த கைப்பா பகுதியில் இருந்த எனர்ஜி காம்ப்ளெக்ஸ் ஆனது தரைமட்டமாகி இருக்கு. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்ற செய்தியில் ஏற்கனவே வெளியே வந்திருந்தது. சரி, இது இஸ்ரேலுக்கு அந்த அளவு முக்கியம் என்பதை நாங்கள் கவனிக்கத்தானே வேணும். அதுக்கான டீட்டெயில் வந்து இப்போ வந்திருக்கு. இஸ்ரேலோட நேஷனல் எலக்ட்ரிக்கல் கிரிட்டோட மேஜர் கப்பும் மிகப்பெரிய ஓயில் ஸ்டோரேஜும் இங்கே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கைப்பா எனர்ஜி காம்ப்ளெக்ஸில் இருந்துதான் ஜேபி எயிட்டாக இருக்கட்டும், டீசலாக இருக்கட்டும், பெட்ரோகெமிக்கலாக இருக்கட்டும், மற்ற மற்ற பகுதிகளுக்கு சப்ளை செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட நொதர்ன் கமாண்டாக இருக்கட்டும், நேவல் ஆபரேஷனாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான எனர்ஜியும் இங்கேருந்து தான் கிடைச்சி கொண்டிருந்தது. அதுக்கு தேவையான பியூலும் இங்கேருந்து தான் கிடைச்சி கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக் பியூல் ஸ்டோரேஜாக அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இங்கே தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட ராணுவத்துக்கு தேவையான எனர்ஜியும் இங்கேருந்து தான் கிடைச்சி கொண்டிருக்கு. ஆகவே இந்த பகுதியில் அடி விழுந்தால் இஸ்ரேலோட ராணுவத்துக்கு மட்டுமில்லை, இஸ்ரேலில் இருக்கிற மக்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் இஸ்ரேலில் இருக்கிற மக்களுக்கு தேவையான எனர்ஜியும் இங்கிருந்து தான் கிடைச்சி கொண்டிருந்தது. இதன் மீது தான் இப்போது ஈரான் தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இதனால தான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்ற செய்திகள் தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே ஈரான் மேற்கொள்ளுகின்ற தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு அடிமேல் அடியே தான் கொடுத்து கொண்டிருக்குன்னு சொல்ல முடியும். என்னதான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை ஈரானில் இருக்கின்ற ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், ஈரானில் இருக்கின்ற கச்சா எண்ணெய் கிணறுகளாக இருக்கட்டும், ஈரானில் இருக்கின்ற எனர்ஜி ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், அங்கே இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்தினாலும் அவர்களுக்கு ஏற்படுற இழப்பை விட இஸ்ரேலுக்கு ஏற்படுகின்ற இழப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. மாற்றி மாற்றி இரண்டு தரப்புகளுமே மாறி மாறி தாக்குதலை மேற்கொள்றாங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது இரண்டு நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டும்தான். ஆனால் இதனை அவர்கள் புரிந்து கொள்வார்களா? மாற்றி மாற்றி தொடர்ந்து தாக்குதலை செஞ்சு கொண்டு தான் இருக்காங்க. அதாவது இரண்டு தரப்புகளுமே தொடர்ந்து தாக்குதலை செய்கிறாங்களே ஒழிய பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு வருவார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம் தான். இரண்டு தரப்புகளுமே பேச்சுவார்த்தைக்கு வருவதற்கு தயாராக இல்லை. அதுவும் ஈரான் தரப்புல இருந்து நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வாரோம், பட் அதுக்கு முன்னாலே இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தணும், இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்க நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு கண்டிப்பாக வரமாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. அதை இஸ்ரேல் தரப்புலேருந்து நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகவே மாட்டோம் என்ற முடிவில் இருக்காங்க. நாங்கள் எப்படியாவது ஈரான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும், அங்கே ஒரு ஆட்சி கோப்பை மேற்கொண்ட பிறகுதான் இதனை நிறுத்துவோம் என்ற மாதிரி தான் இஸ்ரேலோட முடிவானது இருக்கு. ஆகவே இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாங்க, தாக்குதலை தொடர்ந்து நடத்த போறாங்க. அதே நேரத்தில் ஈரான் தாக்குதல் நடத்த மரமே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதனால இந்த போரினுடைய எஸ்கலேஷன் தான் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருக்கு. இப்படி இருக்கிறது தான் ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான மாசமான தாக்குதலையும் செஞ்சிருக்காங்க. இதனால இஸ்ரேலோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக போயிருக்கு. பட் இந்த போர் மிடில் ஈஸ்டே மிகப்பெரிய பத்தி எறிகிற போராக மாறிக்கொண்டிருக்கு என்பதுதான் உண்மையாக இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நாடுகளாக இந்த போருக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இந்த போர் மிகப்பெருசாகத்தான் எஸ்கலேஷன் அடைய போகுது. இப்படி இருக்கையில் இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானுக்கு தங்களுடைய மொசாட் உளவமைப்பை ஈரானுக்கு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க என்றே சொல்ல முடியும். முக்கியமாக ட்ரோன்களை ட்ரக்கில் ஏற்றி அந்த ட்ரக்கின் மூலம் நிறைய இடங்களில் இருக்கின்ற முக்கியமான ஈரானோட இராணுவ ஃபெசிலிட்டிஸாக இருக்கின்ற முக்கியமான இடங்களாக இருக்கட்டும், அந்த ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்காங்க. பட் இப்போது அவர்களை வேட்டையாடுற நடவடிக்கையில ஈரானோட உளவுத்துறையானது ஈடுபட்டு கொண்டிருக்காங்கன்றே சொல்ல முடியும். ஈரானோட உளவுத்துறையினுடைய ஒரு வீரர் மாறு வேஷம் போட்டுக்கொண்டு, அதாவது உளவுத்துறையினுடைய ஒரு அதிகாரி மாறு வேஷம் போட்டுக்கொண்டு இஸ்ரேலோட மொசாட் உளவமைப்பு ஒரு ட்ரக்கில் ட்ரோன்களை ஏற்றி இருந்தார்கள். அவர்களோட போய் பேசி அவர்களை பிடித்திருக்கார். அதாவது உளவமைப்பு, ஈரானோட உளவமைப்பு அவர்களை பிடித்திருக்கிறார்கள். அந்த ட்ரக்கில் நிறைய ட்ரோன்கள் லோட் பண்ணப்பட்டிருக்கு. ஆகவே தொடர்ந்து இஸ்ரேலோட மொசாட் உளவமைப்பை வேட்டையாடுற நடவடிக்கையில் ஈரான் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்று சொல்ல முடியும். தொடர்ந்து நிறைய நபர்களை கைது பண்ணி கொண்டிருக்கிறார்கள், நிறைய எக்ஸ்ப்ளோஷனை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய குண்டுகளாக இருக்கட்டும், கோமேட் குண்டுகளாக இருக்கட்டும், ட்ரோன் உற்பத்தி தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், இதனைத்துமே கண்டுபிடித்து நியூட்ரலைஸ் பண்ணி கொண்டிருக்காங்க என்று சொல்ல முடியும். இதனால இஸ்ரேலோட ஆட்டம் இனி ஈரானுக்கு எவ்வளவு நாளைக்கு செல்லுபடி ஆகும் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இஸ்ரேலோட மொசாட் உளவமைப்பை ஈரானுக்கு வச்சு தொடர்ந்து வேட்டையாடி கொண்டிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு மேலும் மேலும் பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. ஒரு பக்கம் ஈரான் மிசைல்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் மொசாட் உளவமைப்பை வேட்டையாடுவதன் மூலம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறாங்க. இதற்கு இஸ்ரேல் தரப்புலேருந்து எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கிற ஈரான் தரப்புலேருந்து பிடிக்கின்ற மொசாட் உளவாளிகளுக்கு மரண தண்டனையை கொடுத்து கொண்டிருக்காங்க என்ற செய்தியில் வெளி வந்திருக்கு. ஏனென்றால் தொடர்ந்து ஈரானுக்கு சபடாச் வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறபடியால் இது ஈரானில் இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி நிறைய ஈரானிய மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்காங்க. ஆகவே அங்கே இருக்கின்ற ஈரானுக்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கிற மொசாட் உளவாளிகளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் என்றதுக்கான தான் இவர்களுக்கு மரண தண்டனையை கொடுத்து கொண்டிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஈரானுக்கு மொசாட் உளவாளி பிடிபட்டால் அவருக்கு மரண தண்டனை என்பது அனைவருக்குமே தெரியும். தொடர்ந்து பிடிபடுற மொசாட் உளவாளிகளுக்கு மரண தண்டனையை தான் இப்போது இஸ்ரே ஈரான் தரப்பிலிருந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. இந்த விஷயம் ஈரானுக்கு இருக்கின்ற ஈரானியர்கள் யார் யார் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்களோ, இஸ்ரேலுக்கான உளவு வேலைகளை பார்த்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இதே நேரத்தில் ஈரான் தரப்புல இருந்து ஈரானுக்கு இருக்கின்ற நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. தனிப்பட்ட ரீதியாகவோ அல்லது கூட்டாகவோ இஸ்ரேலுக்காண்டி நீங்கள் வேலை செய்து இஸ்ரேலுக்கான உளவு வேலைகளை பார்த்து கொடுத்தாலும் சரி, இஸ்ரேலோட மொசாட் உணவமைப்பில் இருந்தாலும் சரி, உங்களை நாங்கள் தீவிரவாதிகளாகத்தான் எடுத்துக்கொள்வோம். உங்களை நாங்கள் தேச துரோகிகளாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கான தண்டனையை தருவோம், உங்களுக்கு நாங்கள் மரண தண்டனையை தருவோம் என்று ஈரான் தரப்பிலிருந்து கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. ஆகவே யார் யார் மொசாட் உளவாளிகளாக செயல்படுகிறார்களோ, யார் யார் மொசாட் உளவமைப்புக்கு உதவி செய்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே நாங்கள் மரண தண்டனை கொடுப்போம் என்பதை ஈரான் தரப்பிலிருந்து இப்போது வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. ஆகவே ஈரான் இப்போது தங்களுடைய நாட்டையே சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கிற இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்குவார்களா என்ற ஒரு கேள்வி பல மத்தியில் எழும்பியிருக்கு. களமிறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்காங்க. இப்படி மட்டும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கி ஈரானுக்கு எதிரான போரில் ஈடுபட்டாங்களே என்றால் நாங்கள் ஓனான முறையில் இவர்களுக்கு எதிரான பதிலடியை கொடுப்போம் என்று ஆப்கானிஸ்தானில் இருக்கின்ற தலிபான் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அமெரிக்கா இந்த போரில் தலையிட்டு ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினால் எங்களுடைய ஓனான முறையில் நாங்கள் பதிலடியை கொடுப்போம், ஈரானுக்கு ஆதரவாக நாங்கள் களமிறங்குவோம் என்று ஆப்கானிஸ்தானோட தலிபான்கள் இப்போது சொல்லியிருக்காங்க. இப்படி இவர்கள் மிரட்டல் விடுவாங்க என்று யாருமே எதிர்பார்க்கல. இப்போது ஈரானுக்கான சப்போர்ட் மிடில் ஈஸ்டில் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்ல முடியும்.
மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற நிறைய நாடுகள் ஈரானுக்கான சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவர்கள் இப்படி சப்போர்ட் கொடுக்கறதுக்கான காரணம், இஸ்ரேல் இப்போது ஈரானை முடிச்சு தள்ளிட்டாங்களே என்றால் அடுத்ததாக இஸ்ரேலோட இலக்கு மிடில் ஈஸ்டில் இருக்கிற மற்ற மற்ற நாடுகளாகத்தான் இருக்கும். இதனை சுதாரித்து கொண்டு ஒரு சில நாடுகள் இப்போது ஈரானுக்கும் வெளிப்படையாகவே சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் தான் ஆப்கானிஸ்தான் தரப்புல இருந்து ஈரானுக்கான சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கிற ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக மிசைல்களை லான்ச் பண்ணியிருந்தார்கள். அந்த மிசைல்களை லான்ச் பண்ணுவதற்கான வீடியோவை சவுதி அரேபியாவில் பறந்து கொண்டிருந்த ஒரு விமானத்திலிருந்து எடுத்திருக்கிறார்கள். அதனை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. உண்மையிலேயே மிசைல்களை லான்ச் பண்ணும்போது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பட் அந்த மிசைல்கள் போய் விழுந்து வெடிக்க அதனுடைய இழப்புகள் ரொம்ப மோசமானதாக இருக்கும். ஒரு பக்கம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் மூலம் இந்த மிசைல்களை, பாலிஸ்டிக் மிசைல்களை சுட்டு வீழ்த்தும் போது, வானிலை வச்சு சுட்டு வீழ்த்தும் போது அதனை பார்க்க அழகாகத்தான் தோணும். பட் அந்த மிசைல்களை எங்களுக்கு பக்கத்தை வந்து விழுந்தால் அதனுடைய விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். ஆகவே அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்தும் இருக்கு என்பது இதிலிருந்து தெளிவாக புரியுது. ஈரான் தரப்புல இந்த இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணிய மிசைல்களை சுட்டு வீழ்த்துறதுக்காண்டி இஸ்ரேலில் இருக்கின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் செய்யப்பட்டு தங்களுடைய மிசைல்களை லான்ச் பண்ணி இருக்கு. பட் இந்த மிசைல்கள் ஈரானோட மிசைலை சுட்டு வீழ்த்துறதுக்கு பதிலாக இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல இருந்து லான்ச் பண்ணப்பட்ட மற்ற மிசைலையே தாக்கி அழிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். அதுக்கான வீடியோஸும் வெளியே வந்திருந்தது. இதனை பற்றி ஐஆர்ஜிசி, அதாவது ஈரான் தரப்புல இருந்து நாங்கள் இப்போது அட்டாக்கை மேற்கொள்றதுக்காண்டி புதிய மெத்தட்டை கையாண்டு கொண்டிருக்கோம். இந்த மெத்தட்டின்படி இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள்ல இருந்து வருகின்ற மிசைல்கள் தங்களுக்கு தாங்களே மோதிக்கொள்ளும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஈரான் தரப்புலேருந்து இந்த உலகத்துக்கு புதிய புதிய சர்ப்ரைஸை கொடுத்து கொண்டிருக்காங்க என்றே சொல்ல முடியும். இஸ்ரேல் அடிக்கும்போது ஈரான் அப்படி அடி வாங்கி அம அடங்கி விடுவார்கள் என்று தான் பலரும் எதிர்பார்த்தார்கள். பட் ஈரான் திருப்பி அடிச்சு உலகத்துக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க, சர்ப்ரைஸை கொடுத்திருக்காங்க. திரும்ப அடித்தது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு ஆட்டத்தை காண்பித்தது உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நான்காவது நாளாகவும் ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதில் இருந்து ஈரான் மிகப்பெரிய சர்ப்ரைஸை தொடர்ந்து உலக நாடுகளுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்கன்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கிறது தான் புதிய அட்டாக்குக்கான புதிய மெத்தட்டை இவர்கள் பயன்படுத்தி உலகத்துக்கு திரும்ப சர்ப்ரைஸை கொடுத்திருக்காங்க. மேலும் ஈரான்கிட்ட இருந்து என்னென்ன சர்ப்ரைஸ் ஆனது வரப்போகுது என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கிற ரஷ்யா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு இருக்கின்ற ரஷ்யர்கள் உடனடியாக வெளியேற சொல்லி ஆர்டரை போட்டிருக்காங்க, அதாவது அறிவுறுத்தலை கொடுத்திருக்காங்க. ஏனென்றால் இப்போது இந்த பிரச்சனை நாளுக்கு நாள் உச்சக்கட்டத்தை அடைஞ்சு கொண்டிருக்கு, எஸ்கலேஷன் அடைஞ்சு கொண்டிருக்கு. இதனால இஸ்ரேலுக்கு இருக்கின்ற ரஷ்யாவை சேர்ந்தவர்களும் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றபடியால் தான் அவர்களை உடனடியாக வெளியேற சொல்லி ரஷ்யா தரப்புல இருந்து எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இப்படி இருக்கையில அமெரிக்கா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை கொடுத்திருக்காங்க என்ற செய்தியில் வெளிவந்திருக்கு. அது யார்கிட்ட இருந்து தெரியுமா? உக்ரைனுக்கு கொடுத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை தான் அப்படியே மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்காங்க என்ற செய்தியில் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே உக்ரைன் தங்களுக்கான வெப்பன்ஸையே தர முடியல, அதாவது மேற்குலக நாடுகள் தங்களுக்கு தருகிறோம் என்ற வெப்பன்ஸையே தரடி என்று செலன்ஸ்கி அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கார். எப்படி இருக்கையில உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களை அப்படியே இஸ்ரேலுக்கு கொடுப்பதால இப்போது உக்ரைன் விரக்தி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ரஷ்யா உக்ரைன் போரை பற்றி யாருமே பெருசாக பேசுகிற மாதிரி தெரியல. பட் எப்படி மிடில் ஈஸ்டில் போரானது பத்தி எரிஞ்சு கொண்டிருக்கோ, அதாவது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் மிக பெருசாக மாறிக்கொண்டிருக்கோ, அதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ரஷ்யா மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடைஞ்சு கொண்டிருக்காங்க. மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைனுக்கு எதிராக செஞ்சு கொண்டு தான் இருக்காங்க. அதனை பற்றி யாருமே பேசுவது இல்லையே ஒழிய மற்றும்படி அந்த போரும் ரொம்ப தீவிரமாக இடம்பெற்று கொண்டிருக்கு என்பதுதான் உண்மையாக இருக்கு. சரி, இதெல்லாத்தையும் ஒதுக்கி வைப்போம். இப்போது அமெரிக்காவில் நடந்த இராணுவ பெரேட்டுக்கு நாங்கள் போவோம். ஏனென்றால் ஜூன் பதினான்காம் தேதி இந்த இராணுவ பெரேட்டானது இடம்பெற்றது. பட் இப்போ வரையுமே இந்த இராணுவ பெரேட்டை பற்றி தான் நிறைய பேர் பேசிக்கொண்டு இருக்காங்க. அப்படி என்ன சம்பவம் அங்கு நடந்தது என்று பார்த்தோம் என்று அமெரிக்கா தரப்புல இருந்து, அதாவது அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யா, சீனா, வடகொரியா இவர்கள் மட்டும்தான் இராணுவ பெரேட்டை நடத்துவார்களா? நாங்களும் இராணுவ பெரேட்டை நடத்துவோம். இந்த இராணுவ பெரேட்டை பார்த்து உலகமே ஆச்சரியப்படுவார்கள் என்று ட்ரம்ப் அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கார் போல. அதன்படியே ட்ரம்ப் அவர்கள் தங்களுடைய இராணுவமானது உருவாக்கப்பட்டதோடு அனிவர்சரியை கொண்டாடும் விதமாக இந்த இராணுவ பெரேட்டை ஒழுங்குபடுத்தி இருந்தார். பட் இந்த இராணுவ பெரேட்டானது நடந்த பிறகு ஏண்டா இந்த இராணுவ பெரேட்டை நான் ஆரம்பிச்சேன் என்ற மாதிரி தான் ட்ரம்ப் அவர்களுக்கு தோணியிருக்கும். ஏனென்றால் இந்த இராணுவ பெரேட்டில் கலந்து கொண்ட இராணுவ வீரர்கள் ரொம்ப சோர்வாக செயற்பட்டிருந்தாங்கன்றே சொல்ல முடியும். அவர்கள் இராணுவ பெரேட்டில் தான் கலந்து கொண்டார்களா அல்லது வெறும் நடைப்பயிற்சி செய்தார்களா என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ரஷ்யா, சீனா, வடகொரியா இவர்களோட இராணுவ பெரேட்டை எடுத்து பார்க்கும்போது பார்க்கும்போது எங்களுக்கு ஆசை வரும். அந்த அளவுக்கு நீட்டாக செயற்பட்டிருப்பார்கள், டிசிப்ளினாக செயற்பட்டிருப்பார்கள், அனைவருமே ஒற்றுமையாக செயற்பட்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியும். அவர்களோட இராணுவ பெரேட்டை பார்க்கும்போது அவ்வளோ உற்சாகமானது வரும். அந்த இராணுவ பெரேட்டில் கலந்து கொண்ட இராணுவ வீரர்கள் எனர்ஜெட்டிக்காக இராணுவ பெரேட்டில் ஈடுபட்டிருப்பார்கள். பட் அதுவே நாங்கள் அப்படி அமெரிக்காவோட இராணுவ பெரேட்டை பார்க்கும்போது எனர்ஜியே இல்லாமல் லோ எனர்ஜியில் சாக போறவர்கள் மாதிரி, அதாவது சாப்பாடு ரெண்டு நாளைக்கு சாப்பிடாதவர்கள் வந்து இராணுவ பெரேட்டில் கலந்து கொண்ட மாதிரி அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் ராணுவ பெரேட்டில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால ட்ரம்ப் அவர்கள் இந்த உலகத்துக்கு அமெரிக்காவோட பலத்தை காட்டணும், அமெரிக்காவோட ராணுவத்தினுடைய பலத்தை காட்டணும், அமெரிக்காவோட ராணுவம் எப்படி பலமாக இருக்கிறார்கள் என்பதை இந்த ராணுவ பெரேட்டை வச்சு காட்டணும் என்று ட்ரம்ப் அவர்கள் விரும்பினார். பட் இந்த ராணுவ பெரேட்டை ட்ரம்ப் அவர்களுக்கே பேக் ஃபயராக மாறியிருக்கு. இப்போது அமெரிக்காவோட ராணுவத்தை பார்த்து உலக நாடுகள் நகைச்சு கொண்டிருக்கிறார்கள், சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஆகவே ட்ரம்ப் அவர்கள் எடுக்கின்ற முடிவு அனைத்துமே அமெரிக்காவுக்கு தான் பேக் ஃபயராக மாறிக்கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக வரக்கு முன்னம் ட்ரம்ப் அவர்கள் பிரசிடண்டாக வந்தால் அமெரிக்காவே மாறிவிடும், இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்கள் வரும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான முடிவுகளை எடுப்பார்கள். ட்ரம்ப் அவர்கள் வந்தாலே அமெரிக்காவில் நிறைய மாற்றங்கள் வரும் என்று தான் பலரும் நினைச்சோம். பட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக மாறினார். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பேன் என்று சொன்னார். பட் இப்போ வரையுமே அந்த போரானது தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. அதே நேரத்தில் சீனாவுக்கு எதிரான ரேட் வாரை ஆரம்பிக்க போறேன்னு ரேட் வாரை ஆரம்பிச்சிருந்தார். அந்த ரேட் வாரில் சீனா தான் வின் பண்ணினாங்க. அது அமெரிக்காவுக்கு பேக் ஃபயராக மாறி இருக்கு. இரண்டாவது விஷயத்துல ட்ரம்ப் அவர்களுக்கு அடி விழுந்திருக்கு. இப்படி இருக்கையில ஈரானுக்கு எதிரான மிரட்டலை கொடுத்து ஈரானை அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர வைப்பேன், நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டீலில் ஈரானை சைன் பண்ண வைப்பேன் என்று சொன்னார். பட் அதுக்கிடையிலேயே இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இப்போது இந்த நியூக்ளியர் பேச்சுவார்த்தையிலிருந்து தாங்க விலகுறோம் என்று ஈரான் தரப்பிலிருந்து சொல்லிட்டாங்க.
ஆகவே ட்ரம்ப் அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் அனைத்துமே அவருக்கே பேக் ஃபயராக மாறி மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சு கொண்டு இருக்கு. இதனால ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக வரக்கு முன்னம் ட்ரம்ப் அவர்களை பார்த்து பயந்த நபர்கள் எல்லாருமே ட்ரம்ப் அவர்களோட இப்போது தோல்விகளை பார்த்து சிரிச்சு கொண்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக வரக்கு முன்னம் மிகப்பெரிய வாரியர் மாதிரி செயல்பட்டு கொண்டிருந்தார். பட் அமெரிக்காவோட பிரசிடண்டாக வந்த பிறகு இவர் வாரியர் எல்லாம் இல்லை, இதோட டம்மி பீஸ் என்பது உலக நாடுகளுக்கு தெரிய வந்திருக்கு. ஆகவே ட்ரம்ப் அவர்கள் தேடி தேடி போய் அடி வாங்கி கொண்டிருக்கார் என்றே சொல்ல முடியும். அவர் எடுக்கின்ற முடிவுகளே அவருக்கு பேக் ஃபயராக மாறிக்கொண்டு இருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன்.